ஸோ நாம் நம்மளால் முடிஞ்ச டைமில் அந்த கோயிலை போய் விசிட் பண்ணி, இந்த நவராத்திரி டைம்லேயே போய் விசிட் பண்ணி அந்த அத்தனை தேவியின் அருளையும் ஆற்றலையும் பெற்றுக்கொண்டு வந்தால் அம்பாள் நம்ம கூடயே துணையாக இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி நம்மளுடைய கோரிக்கைகளை அங்கே வைத்து விட்டு வரணும். அப்போது அந்த அம்பாள் ரொம்ப மூலஸ்த மூல மந்திரம், ரொம்ப சிம்பிளான மூல மந்திரம். அதை தாண்டி எப்போவாச்சும் உங்களுக்கு நவராத்திரி டைம் அல்லாது நீங்கள் போகணும் அப்படின்னா உங்கள் கோரிக்கையை அம்பாளிடம் வச்சுட்டு சக்தி வலை வலப்பாதைன்னு ஒன்று இருக்குது. அந்த பாதையில் சுற்றிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே சுற்றிட்டே வந்தீங்கன்னா அந்த உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு நம்பப்படுது. நிறைய பேருக்கு நிறைவேறியும் இருக்குது. ரொம்ப அழகான கோயில். கலியுகத்திற்கு அம்பாள் கலியுகத்திற்கு அம்பாள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் அந்த கோயில். என்ன ஸோ அம்பாளா நினச்சி அந்த இடத்த தேர்வு செய்து அந்த இடத்த நம்ம ஜனங்களுக்காக உலக நன்மைக்காக கட்டப்பட்டிருக்கும் ஒரே கோயில் உலகத்தில் வேறு எங்கேயும் காண கிடைக்காது. இப்படிப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல்லான கோயில். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களை பற்றி இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இப்பொழுது இந்த கோயிலோட அட்ரஸ்ஸு, கூகுள் மேப் லிங்க்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். அம்பாளின் பேரருளை பெற்று பெரு மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும்னு நானும் வேண்டிக்கிறேன்.